Welcome to studio news இருக்காங்க. யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுக பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி இன்னும் பார்த்தீங்கன்னா கட்சியை கைப்பற்றிருக்காங்கன்னா அதுக்கு முக்கிய உதவி பண்ணது டெல்லி தான். டெல்லி இல்லைன்னா எடப்பாடி பழனிசாமியோட கட்சியை கைப்பற்றிருக்க முடியாது. ஓ பி எஸ் எது கைவிட்டாங்கன்னா, ஓ பி எஸ் என்னைக்குனாலுமே வந்து ஒரு செல்வாக்கான நபர் தான். எதுனா என்னன்னா அம்மாவால் மூன்று முறை முதலமைச்சர் ஆக்கப்பட்டவர். ஸோ எடப்பாடி பழனிசாமி ஆக்சிடென்ட், எடப்பாடி பழனிசாமி முன்னிறுத்தி ரெண்டாயிரத்தி பதினாறில் பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் வேட்பாளர் கேண்டிடேட் நிப்பாட்டி ஜெயிக்கல. ஜெயலலிதா அவங்க ஜெயிச்சாங்க முன்னிறுத்தி. அப்படியே பார்த்தீங்கன்னா அவர் வந்து நக்கோத்தூர்ல காலையில் வந்து முதலமைச்சர் ஆயிட்டார். ஸோ எடப்பாடியை முன்னிறுத்தி பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் வேட்பாளராக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தலில் மட்டும்தான் முன்னிறுத்துறாங்க தவிர்த்து வேறு எப்பயுமே பார்த்தீங்கன்னா எடப்பாடி முன்னிறுத்தி எந்த தேர்தலும் சந்திச்சதில்லை. அப்போ ஓபிஎஸ்ஸை முன்னிறுத்தி தான் வந்து அம்மா வந்து ரொம்ப காமிச்சது. அது எனக்கு அப்புறம்ன்ற ஒரு இடத்துல வந்து ஓபிஎஸ்ஸை தான் வந்து அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருந்தாங்க முதலமைச்சர். ஜெயலலிதா அவங்க சிறைக்கு போகும்போதும் சரி எல்லா டைம்லையும். அப்போ இப்போ ஓபிஎஸ்ஸை வளர்த்தோம்னா கண்டிப்பாக ஓபிஎஸ் வந்து டெல்லி எதிர்த்தான்னா ஜெயலலிதா பாணியில் உருவெடுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால தான் டெல்லியை கொஞ்சம் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்ஸை பெரிய லெவலில் சப்போர்ட் பண்ணாமலே வச்சிருக்கதா சொல்கிறாங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் ஓபிஎஸ் டெல்லி எதிர்க்கவும் வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this.